ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கர்ப்ப காலத்தில் சீரக தண்ணீர் குடிப்பதனால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே கர்ப்ப காலத்தில் கேர்ஃபுல்லாக சாப்பிட்றது ரொம்ப அவசியம். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு மட்டும் இல்லை, படுக்கும் முறையும் அதே மாதிரிக்கு வேலை செய்யும் முறையும் எல்லாவற்றிலும் கவனம் தேவை. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு தான் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். பொதுவாகவே சமையலில் சாம்பார், ரசம், கறி, கூட்டு இதில் எல்லாத்துலேயும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் வந்து சீரகம். சீரகத்தில் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளது. சிலருக்கு கன்சீவாக இருக்கும்போது வயிறு ப்ளோட்டிங் ஆகும், வயிறு உப்பசம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கு நிவாரணமாக இருக்குது இந்த சீரகம். சீரகத்தை அப்படியே சாப்பிட்றத விட இதை தண்ணியில் கொதிக்க வச்சு நீங்கள் குடிக்கும் போது நிறையா நன்மைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்று, வயிற்று வலியை குணப்படுத்தும். கர்ப்ப காலத்தில் வயிறு உப்பசம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவது பொதுவானது. ஒரு சிலருக்கு வயிற்றில் அமிலம் அதிகமாக சுரக்கும் கன்சீவ் ஆகிற டைம்லாம், அது மாதிரிக்கு அஜீரண பிரச்சனையும் இருக்கும். இந்த மாதிரிக்கிறவங்க சீரகம் எடுக்கிறது நல்லது. உங்களுக்கு வயிறு வலி அப்பப்போ இருந்துச்சுனாலும் வயிற்று வலியை தீர்க்கிறதுக்கு இந்த சீரக தண்ணி நல்லது. குடலோட ஆரோக்கியத்துக்கும் நன்றாக செயல்படும். குடலில் தசை வந்து வலிமை பெறும். அதனால் அமில சுரப்பை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். இதனால் நெஞ்செரிச்சல் நமக்கு குறையும். நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது சீரக தண்ணியை அடிக்கடி குடிச்சிட்டு வரனால உங்களுக்கு பால் சுரப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் குழந்த பிறந்த பின்னாடியுமே உங்களுக்கு பால் கரெக்டாக வரும். சீரக தண்ணியில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால பெண்களுக்கு வந்து பிரசவத்தின் போது ஏற்படக்கூடிய வலியை வந்து குறைக்குது. டெய்லி ஒரு கிளாஸ் சீரக தண்ணி குடிக்கிறதுனால உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். இரும்பு சத்தும் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்கிற இந்த சீரக தண்ணி அங்கே குடிக்கிறதுனால உடலில் இருக்க நோயை வந்து எதிர்த்து போராட முடியுது. உங்களால் நோய் தொற்று பாதிப்புலேருந்தும் கண்ட்ரோல் பண்ணப்படும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் vitamin A, vitamin C, vitamin E இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அது மாதிரிக்கு கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய டைப் 2 நீரிழிவு நோயை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த சீரக தண்ணி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியே எந்த சுகர் இல்லாதவங்க கூட கன்சீவ் ஆகிறப்ப டைப் 2 நீரிழிவுனால பாதிக்கப்படுவாங்க. அந்த சுகர் வந்து கண்ட்ரோலில் இருந்தால் தான் குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சளி, இருமல் போன்ற பாதிப்பை தடுக்கவும் இந்த சீரக தண்ணி உதவுது. உங்கள் மார்பு பகுதியில் அடைக்கப்படும் அந்த சளியை வந்து வெளியேற்ற சீரக தண்ணி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சுவாசிப்பதும் சுலபமாக இருக்கும். இது கருவில் உள்ள குழந்தைக்கும் ஆரோக்கியமான ஒன்று. காலையில் எழுந்தவுடன் ஒரு கிளாஸ் சீரக தண்ணி பருகிறதுனால உங்கள் இருமல், சளி பிரச்சனையை குறைக்கலாம். சீரக தண்ணியில் பொட்டாசிய சத்து அதிகமாக இருக்குது. இதனால் ரத்த நாளங்களில் ரத்த ஓட்டத்தை சீராக்க வைக்க இந்த பொட்டாசியம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதயத்தின் ஆரோக்கியத்துக்கும் இந்த சீரக தண்ணி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மாதிரிக்கு ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோலில் வச்சுருக்கோம்.
ஹை ப்ரெஷர் இருக்கவங்க இந்த சீரக தண்ணி குடிக்கிறனால கரெக்டான லெவலில் ப்ரெஷர் இருக்கும். சீரகத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஊட்டச்சத்து இருக்கிறதுனால உடலுக்கு தேவையான மினரல்ஸை வழங்கி ஆரோக்கியமாக செயல்பட வைக்குது. கர்ப்ப காலத்தில் நம்மளோட ஊட்டச்சத்தை வந்து குழந்தை எடுத்துக்கிறதுனால நமக்கு சோர்வு ஏற்படும். இந்த சோர்வை மாற்றுறதுக்காக சீரக தண்ணி குடிக்கிறதுனால புத்துணர்ச்சி ஏற்படும். உங்கள் உடலில் ஆற்றலை அதிகரித்து சோர்வை விரட்டுது இந்த சீரக தண்ணி. சீரகத்தில் நச்சுக்களை அகற்றும் தன்மை அதிகமாக இருக்குது. உடல் முழுவதும் வெப்பத்தை அதிகரிக்க உதவுது இந்த சீரகம். இதனால் பித்த உற்பத்திக்கு உதவுது. கல்லீரலில் ஏற்படக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இரத்த சோகை பொதுவானது. கர்ப்ப காலத்தில் இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை கம்மியாக எடுத்துக்கிறதுனால நமக்கு ஹீமோகுளோபின் அளவு வந்து குறையுது. இதனால் ரத்த சோகை ஏற்படுது. சீரகத்தில் இருக்கிற இரும்பு சத்து வந்து ரத்த சோகையை சிறந்த முறையில் தடுக்குது. ரத்த ஓட்ட அளவு அதிகமாக இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து டெய்லி ஒரு கிளாஸ் சீரக தண்ணி எடுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களோட ஹெச்பியும் இன்க்ரீஸ் ஆகும். இதனால் பிரசவ வலியும் கம்மியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். Bye friends.